அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய வாழ்வில் பல பலன்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட ஒரு குர்ஆனுடைய வசனத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வசனம் பல சஹாபாக்களினுடைய வாழ்வை மாற்றி, இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பல சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வசனம். அது நடந்ததின் சம்பவம் எப்படி என்றால், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பிரயாணத்தில் ஜுபைர் இப்னு முத்இம் என்ற ஒரு சஹாபி பயணம் செய்கிறார்கள். பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த ஜுபைர் இப்னு முத்இம் என்பவர் சொல்றார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நிறைய சிரமங்கள், நிறைய கஷ்டங்கள். என்னிடத்துல பணம் என்ற செல்வம் என்பதை கொஞ்சம் கூட இல்லை. பண கஷ்டம் அதிகமாக ஏற்படுது யா ரசூலல்லாஹ், அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி சொல்லுங்க என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கிறார்கள், இந்த ஒரு வசனத்தை நீங்கள் தினம்தோறும் பின்பற்றி வாருங்கள், கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்வை ஒரு நாள் மாற்றி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிஸ்மில்லா சொன்னவாறு சூரா காஃபிரூன், சூரா ஃபலக், சூரா இஹ்லாஸ், சூரா நாஸ், இந்த 4 சூறாக்களையும் நீங்கள் தினம்தோறும் பிஸ்மியோடு நீயத் வைத்தவாறு ஓதி வாருங்கள், கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்வை மாற்றுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். கற்றுக் கொடுத்த அடுத்த வாரமே அவருடைய வாழ்வை மாறிவிட்டது, அவருடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அடுத்து இன்னொரு தடவை பிரயாணம் செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வரும் பொழுது சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் கற்றுக் கொடுத்த சூறாவை நான் ஓதினேன், அதனின் காரணமாக அல்லாஹ் தஆலா எனக்கு செல்வத்தை நிறைய வழங்கிவிட்டான், பணம் என்ற கஷ்டமே இல்லாமலாக்கி விட்டான் யா ரசூலல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு முன்னிலையிலேயே பலன் கொடுத்த ஒரு சூறா தான் இந்த சூரா காஃபிரூன், சூரா ஃபலக், சூரா நாஸ், சூரா இஹ்லாஸ். இன்னும் இந்த சூரா காஃபிரூன் என்ற இந்த சூரா பல மனிதர்களுடைய சிரமங்களை, இன்னும் சிரமங்களை போக்கும் என்று சொல்கிறாங்க. இன்னும் இந்த சூரா காஃபிரூனை யார் 10 தடவை ஓதுகிறாரோ அவருடைய வாழ்வில் எந்த ஒரு சிரமமும் இருக்காது. இன்னும் அவர் எதை நாடுகிறாரோ அதை அல்லாஹு தாலா அவருக்கு வழங்கி விடுவான். எந்த தேவையை அவர் வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த தேவையை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான். எத்தனை தடவை? 10 தடவை ஓதுறவங்களுக்கு. அடுத்ததாக மன அமைதி ஏற்பட, கஷ்டத்தோட கவலையோட மனம் உடைஞ்சு மனம் உடைந்த நிலையில நாம் அமர்ந்திருக்கிறோம். அப்போ பொழுது இந்த சூரா காஃபிரூனை நாம் அதிகமாக ஓதுவதன் காரணமாக அல்லாஹு தாலா நம்முடைய மனதில் உள்ள கவலைகளை கஷ்டங்களை நீக்கி ஒரு சந்தோஷமான ஒரு அமைதியான மனமாக நம்முடைய மனத்தை அல்லாஹு தாலா மனதை ஆக்கி விடுகிறான். நம்முடைய வாழ்வில் நமக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என்ன தேவைகள் இருந்தாலும், இன்னும் நம் கஷ்டப்பட்டு பண கஷ்டத்திற்காக வேண்டி இருக்கின்றோம், இன்னும் மன அமைதி இல்லாமல் இருக்கின்றோம் என்று சொன்னால் இந்த ஒரு சூறாவை ஓதுங்கள். அல்லாஹு தாலா கண்டிப்பாக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுபைர் இப்னு முத்இம் என்ற ஒரு சஹாபிக்கு பலன் கொடுத்தது போன்று நமக்கும் அல்லாஹு தாலா பலன் கொடுப்பானாக என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.